என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் கடுங்கோபத்தில் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எதிரியை அழித்துவிட வந்திருக்கின்ற இந்த கருப்பனை தாமதிக்காமல் நீ உள்ளே அழைக்க வேண்டும். நீ நினைக்கலாம், கருப்பா என்னுடைய எதிரியை அழிக்க வேண்டும் என்றால் நீ அவர்களின் இல்லத்திற்கு செல்லாமல் என் இல்லத்தின் வாசலுக்கு எதற்காக வந்தாய் என்று. என் குழந்தையை நான் உன் இல்லத்தில் இருந்தே அவர்களின் கதையை முடிக்க வந்திருக்கிறேன். சர்வ சாதாரணமாக என்னை எண்ணி உனக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்களுக்கும் அவர்களுக்கும் நான் கொடுக்க போகின்ற தண்டனைகள் என்னவென்பதையும் உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? எல்லாம் உன் கண் முன்னால் நடந்தேற வேண்டும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு நான் தண்டனையை கொடுத்து சென்று விடப் போகின்றேன். ஆனால் உனக்கு என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பது தெரியாமல் அவர்கள் செய்த தவறுக்காகத்தான் அவர்கள் தண்டனையை அடைந்திருக்கிறார்கள். உனக்கு புரியாமல் போய்விடும். அப்படி இருக்கும்போது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்போதும் சரியான புரிதலோடு இந்த கருப்பனின் ஆசிகளோடும் நீ ஒவ்வொன்றையும் அடி எடுத்து வைக்க வேண்டும். யார் என்ன நினைக்கிறார்கள், எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்கிறார்கள், சுற்றி வந்து சுற்றி வந்து வேண்டுமென்றே உன் மனதை எந்த நிலையில் கலங்குகிறார்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வேண்டுமென்றே உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்தும் உன்னுடைய கண்ணீரை கண்டும் உன் முன்னால் வேதனைப்படுவது போல நடித்து கொண்டு களங்கத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு சிலர் என் பிள்ளை, இந்த கருப்பனினுடைய அன்பை பிள்ளை இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் என்னவென்றும் சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற துரோகங்களை வேற வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கும் போது அதிலிருந்து அதனால் என் பிள்ளை நீ என்ன பாதிப்புகள் வரும் என்பதையும் நீ எல்லாம் யோசித்துதான் ஒருவருக்கொருவர் தன் கஷ்டத்தை கொடுக்கிறார். அப்படியானால் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது நீ படுகின்ற வேதனைகள் எத்தனையுமே நீ எப்போது மறக்க கூடாது. நாளை சூழ்நிலைகள் மாறும்போது மீண்டும் அவர்களோடு பேசுகின்ற நிலையும் வரும்போதும் அவர்களோடு சென்று நீ பேசி கொண்டிருக்க கூடாது. அதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பன் சாமி ஞாபகத்தில் வைத்திருக்க சொல்கின்றேன். சில நேரங்களில் இதையெல்லாம் மறந்து மீண்டும் பழையபடி அவர்களோடு பேச தொடங்கி விடுகிறாய்.
அவர்களுக்கு இதனால் தான் பாதிப்பு கிடையாது. ஏனென்றால் கஷ்டத்தை கொடுத்தது தானே அவர்கள் அனுபவிப்பதற்கு தானே அது காலத்திற்கும் மறக்காமல் இருக்கும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலோடு கொண்டு வந்து அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும், நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் எதையெல்லாம் செய்ய நினைத்து தோற்று போனேன் என்பதையும் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் இந்த கருப்பனின் உதவியை மட்டும் நம்பிக்கொண்டிருந்த என் பிள்ளை இடையில் வந்த சில மனிதர்களை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விட்டாயல்லவா? அந்த நொடி பொழுதில் இந்த கருப்பன் உனக்கு அத்தனை துன்பத்தில் இருந்தும் மீட்டெடுக்க பல முயற்சிகளை செய்த போதுதான் நீ மீண்டும் மீண்டும் அவர்களை மன்னித்து உன் வாழ்க்கைக்குள் சேர்த்து கொண்டாய். இப்போது ஒட்டுமொத்த வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து விட்ட பிறகுதான் மீண்டும் அவர்களை நினைவு கூறுகிறேன். அப்படியானால் இவர்கள் எப்போதும் திருந்தவில்லை. என்ன சூழ்நிலை வந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் வேதனை கொடுக்கத்தான் போகிறார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடி யோசித்து பார்க்க வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுக்க கொடுக்க உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தெய்வமே உனக்கு உதவி செய்ய வந்தாலும் கூட ஒரு அடி பின்வாங்கி நிற்க வேண்டிய நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் நீ பட்ட துன்பத்திலிருந்து தெளிவு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு வந்துவிட்டது என்றால் எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கென நான் தரப்போகின்ற உண்மைகளை சரியென ஏற்றுக்கொண்டு நீ நிச்சயமாக இனி இந்த ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும். நானாக சென்று சிக்கும் போது கருப்பன் உனக்கு அறிவுரைகளை தான் வழங்க முடியும். மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டிருப்பாயானால் உன்னை காப்பாற்ற யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி என்றும் உனக்கு காவலாக நிற்கின்ற தெய்வம் அல்லவா? உன் இல்லத்திற்குள் வருகின்ற தீவினைகளை எல்லாம் நான் விரட்டி அடிப்பேன். ஆனால் வேண்டுமென்றே நீயாகவே அழைத்து வரக்கூடிய தீவினைகளை நான் என்ன செய்ய முடியும்? அவர்களின் குணங்களையும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் தெரிந்துவிட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அவர்களை நீ அழைத்து வருவாய். அப்படி என்றால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வருகின்ற நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் பின் விளைவுகள் அதிகமாக இருக்கும் என்பதையும் நீ சற்று நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் எல்லாம் அங்கே நிறைவேறாமல் தவிர்க்கும் போது நிச்சயமாக சுற்றி இருக்கின்ற இவர்களினுடைய தொல்லை உன் வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒரு கட்டத்தை நீ நகர்த்தி சென்று விட விட்டுவிட மாட்டோமோ என்று, ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் அடுத்த நிலையை அடைந்து விட மாட்டோமோ என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் நீ இந்த கருப்பனின் வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே. ஆபத்து அதிகமாக சூழ்ந்து வரும்போதுதான் இந்த கருப்பன் உன்னை தேடி வருவான். அதற்கு முன்பு வருகின்ற பிரச்சனைகளில் எல்லாம் நீ நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் கருப்பன் உன்னை தேடி வரவில்லையே. அதை தவிர உனக்கு நடக்கின்ற நடக்கிறது என்பதையும் நான் கவனிக்காமல் இல்லை. எல்லா விஷயங்களையும் நான் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்று நான் தேடி தேடி பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது, எந்த விஷயத்தை உன்னிடத்திலிருந்து எடுத்தது என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நான் உன்னை சுற்றி உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் இனி எதுவுமே நிரந்தரமில்லை என்று நினைக்க தொடங்கிவிட்டாய். நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கைதான் இவர்களுக்கு. இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை பார்க்கும்போது வாழ்க்கை என்பது ஒரு முறைதானே, நாம் சந்தோஷமாக வாழ முடியும். அப்போது எதற்காக இவர்கள் மேலும் மேலும் வந்து தனக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகுகின்றதல்லவா? இந்த எண்ணங்களை எல்லாம் சரி செய்துவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றங்களை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென நான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியான தருணத்தை எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையின் வெற்றி உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் இல்லத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயா? என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு நிலை நீ அடைய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திற்காக நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திலிருந்து நீ வாழ்க்கையை முழுமையாக மீண்டு வந்து விடவே கூடாது என்று நினைத்தார்களோ, அந்த விஷயத்தை அவர்களுக்கு நான் நடத்தி விடுவேன். என் தங்க பிள்ளையே, கஷ்டம் என்றால் என்ன, ஏமாற்றம் என்றால் என்ன, வாழ்க்கையில் சோதனை என்றால் என்ன என்கின்ற மற்றவர்களை நம்புவதால் கிடைக்கும் என்கின்ற எண்ணத்திற்கு என்ன பலன் என்பதையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி உனக்கு இந்த பிரச்சனைகளை கொடுக்க இவர்கள் புறப்பட்டு வந்தார்களோ அதே போல அவர்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கத்தான் ஒருவரை நிச்சயமாக அனுப்ப போகிறேன். எதற்கும் எந்த குழந்தை சற்றென்று கலங்கிவிடக் கூடாது. அப்பன் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்திற்காகவும் நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற உன் அப்பன் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களையும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்று உன் நினைவில் இருக்கட்டும். என்னை நம்பி வந்துவிட்ட என் பிள்ளை இனி கைவிட மாட்டேன். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். எதையெல்லாம் நீ பெற நினைக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற இத்த அத்தனை சோதனைகளும் சந்தோஷங்களும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இத்தனை நேரமும் உன் அப்பன் கருப்பண்ண சாமி சொன்ன விஷயங்கள் உனக்கு புரிகிறதா? என்ன நடக்கப் போகிறது என்பது தெரிகின்றதா? நான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கென பல நன்மைகளை நான் நிச்சயமாக கொடுக்க நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல விஷயங்களை உனக்கு கொடுக்க நான் முயற்சி செய்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை இன்றி இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் பார்வை உனக்கு நேரடியாக கிடைக்கிறது. இந்த எதிரி துரோகங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக அழியப் போகின்ற தருணமும் வந்துவிட்டது என்பதை உன்னுடைய மனதிற்குள் நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். கருப்பனின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது என்றால் இவர்களின் ஆட்டம் அடங்கிவிடும். இவர்களின் வாழ்க்கையும் இத்தோடு அழிந்துவிடும். நான் யார் வாழ்க்கையும் அழிக்க நினைப்பது கிடையாது. அவர்களுக்கும் வாய்ப்புகளை நான் நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றோம். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் என்றால் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து விடுவார்கள்.
இருந்த பட்சத்தில் எத்தனுமே வாழ்க்கையில் துன்பங்களும் சோதனைகளும் தொடர்ந்து கொள்ளதான் இருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இத்தனை நேரமும் என் பிள்ளையே கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் பதிந்திருக்கிறோம். அப்படி என்றால் நிச்சயமாக நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றங்கள் நடக்கும். கருப்பன் உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டே செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிக பெரிய பெரிய சந்தோஷங்களை கொடுக்கும். நல்ல நேரம், நல்ல மாற்றம், நல்லதொரு நிலை என்று உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உதாசனப்படுத்தி நான் மாற்றிக் கொடுக்க போகிறேன். எப்போதும் போல மகிழ்ச்சியோடு, எப்போதும் போல சந்தோஷத்தோடு என் பிள்ளை நீ வலம் வர வேண்டும். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்து விடக்கூடாது. உன்னுடைய நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை எந்த இடத்திலும் நிற்க வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வகையில் நல்வழிப்படுத்துவதற்கு தான் என்பதை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னை தேடி வந்து உன்னுடைய வெற்றியை யாரேனும் பறிக்க நினைக்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் தான் என் குழந்தை நீ விழித்துக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்தது என்னவென்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இதையெல்லாமே என்றாவது ஒரு நாள் உனக்காக நல்ல திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கின்றது என்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என்றும் நீ சரியானதை பெற்றுக்கொள்வாய். கருப்பன் இருப்பதை நினைத்தாலே போதுமே, சுற்றி இருக்கின்ற பயமெல்லாம் சுழன்று அடித்து ஓடிவிடுமே. அதனால் என் பிள்ளை அப்பனை உன் இல்லத்திற்குள் நிலை திருப்ப செய்ய என்றும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு ஓடுகின்றது என்பதை நீ புரிந்து கொள். நீ என்ன நினைத்தாலும் நான் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்றால் நீ எல்லா விஷயங்களையும் நியாயமாகத்தான் செய்வாய் என்பது எல்லாம் இந்த கருப்பனின் நம்பிக்கை. நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களில் இருந்து நீ